மேஷ ராசி அன்பர்கள் 2025ல சிறுக சிறுக சேமித்த பணமாகப்பட்டது ஒரு முதலீடாக, ஒரு இன்வெஸ்ட்மெண்டாக, ஒரு சொத்தாக மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா உங்களுடைய அந்த 11ஆம் இடத்துல அந்த ராகு பகவான் உங்களுக்கு பெயர்ச்சி ஆகிறார் மே மாதம். அதனால 11ஆம் இடம்ன்றது ஒரு லாபஸ்தானம். லாபஸ்தானத்துல அந்த சர்ப்ப கிரகங்கள் இருக்கும்போது, கேது இருக்கும்போது நிறைய ஒரு தடைகளையும் பிரச்சனைகளையும் கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஏதாவது ஒரு பிசினஸ்ல, தொழில்ல உங்களுக்கு தேவையில்லாத ஒரு தடைகள், தாமதங்கள் அந்த மாதிரி இருக்கும். ராகு பகவான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன தேவையோ அதை தான் அங்க கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த 2025ல இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு. அதனால உங்களுடைய முதலீடாகப்பட்டது பெருமளவு வளர்ச்சியை தொடக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த 2025ல இந்த ராசி அன்பர்களுக்கு நீங்க தொட்டதெல்லாமே துலங்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கடந்த 2 ஆண்டுகளாக வேலை வாய்ப்புல நிறைய பிரச்சனைகளை சந்தித்த இந்த மேஷ ராசி அன்பர்கள் எது எடுத்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை, அங்க ஆபீஸ்ல உங்களை சரியா வேலை செய்ய விட மாட்டாங்க. அடுத்து அதிகாரிகளால தொந்தரவு. சில பேருக்கு பாத்தீங்கன்னா அதிகாரிகள் ரொம்ப சப்போர்ட்டா இருப்பாங்க. கூட வேலை பார்க்கக்கூடிய ஊழியர்கள், சக ஊழியர்கள் பாத்தீங்கன்னா இவர்களை எப்போதுமே ஒரு கல் நெஞ்சம், ஒரு கரு வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஏதாவது ஒண்ணு தப்பு செய்வாங்க, அப்போ இவங்களை நம்ம சொல்லி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியாக அந்த ஒரு குறி வைத்து அந்த வேலையை செய்யும் போது இவர்களுக்கு எப்போதுமே இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு தன்னுடைய வேலையில ஒரு நிலையற்ற தன்மையாக தான் நீங்க உணர்ந்துகிட்டே இருக்கிறீங்க. என்னடா இது டெய்லி காலையில எந்திரிச்சு நம்ம போகும்போது நமக்கு இன்னைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருமோ அப்படின்ற ஒரு மன சஞ்சலப்பு இந்த மேஷ ராசி அன்பர்களிடம் இருந்துட்டு இருந்திருக்கு கடந்த 2 வருடங்களாக. இந்த 2025ல பாத்தீங்கன்னா உங்களுடைய 6ஆம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த புதன் பகவான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து ஒரு நல்ல ஸ்தானத்துல வந்துட்டு இருக்கிறாரு. அதனால உங்களுக்கு பதவி, புகழ், பெயர், அந்தஸ்து எல்லாமே கிடைப்பதற்கு உண்டான ஒரு வருடமாக தான் இருக்க போகுது. அதே சமயத்துல இது நாள் வரைக்கும் அந்த வேலையில தொந்தரவு கொடுத்த அந்த கேது பகவான், 6ஆம் இடத்துல இருந்த அந்த கேது பகவான் பாத்தீங்கன்னா உங்களுடைய 5ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி சென்றதுனால அந்த வேலையில இருக்கக்கூடிய தொந்தரவுகள் இந்த 2025ஓட முடியக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இதனால் வரைக்கும் அந்த வருமானம்ன்றது பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவு உங்களுக்கு ஒரு பாதிப்பை கொடுத்திருக்கும். ஒரு வருமானம் வருது அப்படின்னா அதுக்கு முன்னாடி செலவுகள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். எவ்வளவோ நீங்களும் கண்ட்ரோல் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி நீங்க செலவு பண்றீங்க. அப்படி இருந்தும் அதை மீறின செயல்கள் சில இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இருந்துட்டு தான் இருக்கு. இதுல இருந்தெல்லாம் வெளியில வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு. இந்த மேஷ ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா திருமண தடைகள் அகலக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இரண்டாம் இடத்துல குரு பகவான் இருந்து நிறைய பேருக்கு திருமண பாக்கியத்தை கொடுத்து குடும்ப ஒரு பாக்கியத்தை கொடுத்திருக்கிறாரு. அந்த குடும்ப பாக்கியத்துல சில சண்டை சச்சரவுகள், தேவையில்லாத ஒரு முரண்பாடுகள், கருத்து வேறுபாடுகள் இதெல்லாம் இருந்துட்டு இருக்கும். கடந்த 2 வருடங்களாகவே பாத்தீங்கன்னா திருமண வாழ்க்கையில இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு பெருமளவு ஒரு இனிமையான வாழ்க்கையாக இருக்காது. அந்த அளவுக்கு அந்த திருமண வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு சங்கடங்கள், அடுத்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள், சில பேருக்கு அந்த குழந்தை பாக்கியத்தினால குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்ற ஒரு காரணத்தினால நிறைய ஒரு கருத்து வேறுபாடுகள், தேவையில்லாத பிரச்சனைகள், இந்த சில சில பிரச்சனைகளே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோர்ட்டு கேஸ் வழக்குன்னு போகிற அளவுக்கு அந்த பிரச்சனைகள் உங்களுக்கு பூதாகாரமாக வெடிச்சிருக்கும். அந்த அளவிற்கு இந்த மேஷராசி என்பர்களினுடைய குடும்ப வாழ்க்கை பெருமளவு ஒரு சாதகமாக இல்லை கடந்த 2 வருடங்களாக. ஏன்னா லக்னத்திலேயே, அதாவது ராசியிலேயே அந்த ராகு பகவான் இருந்ததுல இருந்தே பாத்தீங்கன்னா இவங்களுக்கு இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு பெருமளவு பாதிப்பு அவர்களுடைய குடும்ப வாழ்க்கையில தான். ஏன்னா நீங்க எடுத்த டிசிஷன் எல்லாமே தப்பு தப்பா ஆன மாதிரியான உங்களுக்கு ஒரு உணர்வுகள், நான் கரெக்டா தான் எடுக்கிறேன்னு நினைச்சிட்டு எடுத்தேன், ஆனா அது தேவையில்லாம ஒரு சின்ன வார்த்தை பேசினது அவங்களுக்கு பெரிய கோபம் வந்து அந்த முடிவே எனக்கு எதிர்மறையாக மாறிவிட்டது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த மேஷ ராசி என்பர்கள் குடும்ப வாழ்க்கையில மிகப்பெரிய அளவு இன்னல்களை சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. இந்த 2025 மேடம் எனக்கு எந்த மாதிரியாக இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குடும்ப வாழ்க்கையில ஒரு இடமாற்றங்கள் இருக்கு. ஏன்னா குரு பகவான் பாத்தீங்கன்னா 3ஆம் இடத்திற்கு மாறுறதுனால அவர் அங்க விரய ஸ்தானாதிபதியும் உங்களுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா பாக்கிய ஸ்தானாதிபதி. அதனால ஒரு குடும்பத்துல ஒரு சின்னதா ஒரு இடமாற்றம் பண்ணிக்கோங்க. 2025ல பெருமளவுக்கு நீங்க சொந்த வீட்டுல இருக்கிறத அவாய்ட் பண்ணுங்க மேஷ ராசி அன்பர்கள். சொந்த வீட்டுல இருக்கிறதுனால நிறைய பாதிப்புகள் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இருக்கு. ஏன்னா உங்களுடைய காலபுருஷனுக்கு 4ஆம் இடமான அந்த சுகஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த சந்திரன் வர்றதுனால உங்களுக்கு சொந்த வீடு பாக்கியம் எப்போதுமே ஒரு நிலையா இருக்காது. சில பேர் இருக்கலாம், நிறைய சொந்த வீட்டுல நல்லா நான் செட்டில்டா இருக்கேன் மேடம், எனக்கு எந்த பாதிப்பும் இல்லைன்னு சொல்றவங்க இருக்கலாம். ஆனாலும் அந்த அந்த அவங்களுடைய பாதிப்பு வேற விதமாக ஒரு மருத்துவ செலவு கண்டிப்பா ஏற்படும். அடுத்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவி தாம்பத்தியம் அங்க குறைக்கப்படும். இந்த மாதிரியாலாம் அந்த சொந்த வீட்டுல இருக்கும்போது உங்களுக்கு சில பிரச்சனைகள் வரும். அதனால இந்த 2025லயாவது அதற்கு உண்டான சில மாற்றங்களை நீங்க செஞ்சுக்கோங்க. அடுத்து பாத்தீங்கன்னா வாஸ்துபடி சில வீடுகளை அமைச்சுக்கோங்க. சில பேருக்கு வாஸ்துபடி இருக்கவே இருக்காது இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு. எங்கேயாவது மேற்கு பார்த்த வாசல், அடுத்து பாத்தீங்கன்னா டாய்லெட் சரியான இடத்துல இருக்க முடியாத ஒரு சூழ்நிலையில நீங்க கட்டியிருப்பீங்க. அடுத்து தெருக்குத்தா இருந்திருக்கும். இந்த மாதிரிலாம் அமையறது பாத்தீங்கன்னா இந்த மேஷராசி அன்பர்களுக்கு மட்டும்தான் அமையும். அதனால இந்த மாதிரியாக அந்த சொந்த வீட்டுல சில பிரச்சனைகள் இருக்கிறதுனால அதுல இருந்து அவாய்ட் பண்றதுக்கு அதுல இருந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து உங்களுக்கு வருமானம் வரட்டும், வேண்டான்னு சொல்லல. இந்த 2025ல அதற்குண்டான சில மாற்றங்களை செஞ்சுக்கோங்க. வெளிநாடு செல்ல முயற்சி செய்யணும்ன்றவங்க கண்டிப்பா இந்த வருடம் தாராளமாக முயற்சி செய்யலாம். செஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆதரவாக சில தேவையான ஒரு நடவடிக்கைகள் வெளிநாட்டின் மூலமாக உங்களுக்கு வருமானம் கிடைப்பதற்கு ஒரு சாதகமான ஒரு ஆண்டாக தான் இருக்க போகுது. வெளிநாட்டுல இருக்கிறவங்க எப்போதுமே மேஷராசி என்பர்கள், மேடம் நான் வந்து எங்களோட குடும்பத்தோட சேர்ந்து இருக்கலாம்னு விருப்பப்படுறேன், வெளிநாட்டுல இருந்து இந்தியாவுக்கு வரலான்னு ஆசைப்படுறேன், எனக்கு எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமாக நீங்க வரலாம். ஏன்னா உங்களுக்கு இன்னுமே பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இருக்காது. அங்க உங்களுக்கு எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு, அப்படி உங்களுக்கு உன்னுடைய விசா ஓகே ஆயிடுச்சு, விசா வந்து எக்ஸ்பைரி ஆக போகுது, எனக்கு இன்னுமே உள்நாட்டுல வந்து நான் வேலை தேடிக்கலாமா அப்படின்னு கேக்குறவங்க தாராளமாக வரலாம். அங்கேயே இருந்து நீங்க ஏன் கஷ்டப்படுவானே, அதை விட்டுட்டு நீங்க இங்க வந்துட்டீங்கன்னா உங்களுடைய சொந்த பந்தங்களோட சேர்ந்து இருப்பதற்கு உண்டான ஒரு வழிமுறையாக தான் இந்த 2025 இருக்க போகுது. இது வந்து ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான் எல்லாருக்குமே மேஷராசி என்பர்களுக்கு. ஏன்னா வெளிநாட்டுல இருக்கிறவங்க மிகப்பெரிய ஒரு துயரத்துலதான் இருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவர்களுக்கு உண்டான ஒரு வருத்தமும் வேதனையும் இங்க இருக்கிறவங்களுக்கு யாருக்குமே தெரியாது. நிறைய அன்பர்கள் கிளையன்ட்ஸ் வந்து வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு நான் பார்க்கும்போது இங்க இருக்கிறவங்களே தேவலை போல இருக்கு, அந்த அளவுக்கு இவர்கள் நல்லாதான் இருக்கிறாங்க. ஆனா நமக்கு என்ன ஒரு வசதி வாய்ப்புகள் வந்தாலும் நம்ம அதை பெருசா எடுத்துக்கிறது இல்லை, எனக்கு இன்னமும் வேணும் இன்னமும் வேணும்னு இருக்கிறாங்க. ஆனால் அந்த அயல் நாட்டுல இருக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் பாத்தீங்கன்னா எவ்வளவோ விஷயங்களை தியாகம் செய்து அவர்களுடைய உடம்பு மனசு எல்லாத்தையுமே குறுக்கமான ஒரு சூழ்நிலையில, அதாவது எந்த அளவுக்கு எஞ்சான் உடம்ப ஒரு ஜானா ஆக்குற மாதிரி அந்த எல்லா இடத்துலையும் அவர்கள் தன்னுடைய சொந்தங்களுக்காக, தன்னுடைய உறவுகளுக்காக, மெயினா தன்னுடைய மனைவி, கணவன், குழந்தைகளுக்காக எல்லா ஒரு இன்னல்களையும் சகிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு இருக்கும்போது இங்க இருக்கிறவங்க எவ்வளவோ ஒரு மேலான ஒரு விஷயத்ததான் நீங்க அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க. அதனால அயல் நாட்டுல இருக்கிறவங்க நீங்க வரணும்னு திரும்ப வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமாக ஒரு வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கு. அதற்கு நீங்க உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா சில பேருக்கு பாத்தீங்கன்னா அஷ்டமாதிபதி தசை நடக்கும், ருணரோக சத்ருஸ்தான தசாபுத்தி நடக்கும். இந்த மாதிரியான மறைவு ஸ்தான தசாபுத்தி நடக்கும்போது ஓரளவுக்கு நீங்க அங்க எக்ஸ்டெண்ட் பண்றது நல்லது. அது இன்னும் இங்க வந்தீங்கன்னா இன்னும் மேலும் பல இன்னல்களை கொடுக்க வேண்டிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால இந்த 2025ல இந்த மேஷராசி அன்பர்கள் உங்களுடைய தொழில் சிறப்பாக வளர்வதற்கும், அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்துல நிறைய நிறைய நல்ல நல்ல விஷயங்கள், உங்களுக்குன்னு சொந்தமான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், ஒரு காரு, பைக்கு, வீடு அந்த மாதிரியாக வாங்குறதுக்கு உண்டான ஒரு நேரமாகவும் தான் இருக்க போகுது.
மேஷ ராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய மன வலிகள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு காலகட்டம். நீங்க வழிபாடு செய்த அந்த தெய்வமாகப்பட்டது இந்த 2025 முழு ஆதரவோட உங்களுக்கு பக்கத்திலேயே இருந்து எல்லா அறிவுரையும் கூறின மாதிரி தான் அந்த மாதிரியான ஒரு தெய்வ செயல்கள்லாம் உங்களுக்கு நடக்க போகுது. அதனால நீங்க ரொம்ப கவலையே பட வேண்டாம். உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட பிரச்சனைகளை கடந்து வந்துட்டீங்க, இன்னுமே கடக்கிறதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இந்த காலகட்டம் மிக அற்புதமான ஒரு வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி இந்த பலன்களை சொல்லிட்டு இருக்கிறோம். நான் சொல்ற மாதிரி அந்த தசாபுத்தியை நீங்க கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா தசாபுத்தி தான் எல்லோருக்குமே ஒரு முக்கியமான தகவல்களை உங்களுக்கு தரும். இதுதான் நடக்க போகுது, இதுதான் நடக்கும் அப்படின்ற மாதிரியான சில தகவல்களை தரும். இது வந்து நம்ம சந்திரனை அடிப்படையாக வைத்து ராசின்றது பாத்தீங்கன்னா சிந்தனை சார்ந்த பலன்களை தான் நம்ம சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய எண்ணம் இந்த வருடத்துல எப்படி இருக்க போகுது அப்படின்றதுதான் நம்ம சொல்லியிருக்கிறோம். நீங்க என்ன மாதிரி செயல்பட போறீங்க அப்படின்றத உங்களுடைய சுய ஜாதகம் தான் சொல்லணும். அதனால கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட தாராளமா கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.